திருச்சிற்றம்பலம். யாம் இத்தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் பதினெட்டு ஆண்டுகள் வாழ்ந்து பள்ளி இறுதிப்படிப்பை நிறைவு செய்திருந்தாலும் இதில் கூறப்படுகின்ற சிவ திருமேனிகள், அவற்றின் திருநாமங்கள் மற்றும் அச்சிவ ஆலயங்கள் அமைந்துள்ளவைகளில் ஒரு சில இடங்கள் தெரிந்திருந்தாலும் பல சிவ திருமேனிகள் திருநாமங்கள் பற்றி யாம் முழுவதும் அறிந்திருக்கவில்லை. அவைகள் அனைத்தும் இறைவனால் கிராமத்தினைச் சுற்றி அமைக்கப்பட்டதை கடந்த ஆண்டுகளில் அறிந்து அச்சிவ ஆலயங்களுக்குச் சென்று சிவனை நேரில் வழிபட உறுதி பூண்டேன். நம் கிராமத்திலேயே வாழ்ந்து தற்போது கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சென்னையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் நம் கிராமத்தில் கோவில் கொண்டு அனைவருக்கும் அருள்பாலித்து வரும் அருள்மிகு கைலாசநாதர் சுவாமியின் பெருமையினையும் சிறப்பினையும் அறியாது இத்தனை காலம் வாழ்ந்து விட்டோமே என்றுதான் என் மனம் எண்ணியது. எனவே அச்சிவரூபங்களை தரிசிக்க இவ்வூரில் வசித்து வரும் திரு ஜி நாகராஜன் என்னும் கண்ணன் அண்ணா அவர்களின் உதவியை நாடினேன். அவர் அச்சிவரூபங்களை காண இவ்வூரில் வசித்து வருபவரும் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியின் திருக்கோவிலில் மாதந்தோறும் நடைபெற்று வருகின்ற இச்சிவ ஆலயத்தின் பல்வேறு சிறப்பு வழிபாட்டு நாட்களில் மக்களை ஈடுபடுத்தி அதனை தவறாமல் செய்து வரும் சிவபக்தர் திரு டி குமார் அவர்களை எனக்கு வழிகாட்டிச் செல்லுமாறு பணித்திட்டார். அதன்படி அவரும் அச்சிவரூபங்களை நேரில் காண யாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்திற்கு சென்றபோது அழைத்துச் சென்றார். தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமி பன்னெடுங்காலத்திற்கு முன் தனது பக்தன் ஒருவருக்காக தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தினைச் சுற்றி தோற்றுவித்த எமக்கு செவி வழி செய்தியாக தெரிவிக்கப்பட்டது மொத்தம் பதினெட்டு சிவரூப வடிவங்கள். அச்சிவரூப வடிவங்கள் இக்கிராமத்தினைச் சுற்றி எங்கெங்கு அமைந்துள்ளன என்பதனை பற்றி யாம் திரு டி குமார் அவர்களுடன் நேரில் சென்று தரிசித்து வேண்டி வந்ததனை இப்பதிவில் காண்போம். முதலில் ஒன்பது சிவரூபங்களும் அருள்பாலித்து கொண்டிருக்கும் இடங்களும். முதலாவதாக இக்கிராமத்தில் உள்ள பெருமாள் கோவிலின் இடதுபுறமும் பெருமாள் குளம் என்று அழைக்கப்படும் குளத்தின் வடகிழக்கு திசையில் ஸ்ரீ சித்திரரூப கணபதி, ஸ்ரீ சிப்ரப்பிரசாத கணபதி, ஸ்ரீ சிந்தாமணி கணபதி என்ற திருப்பெயர்களோடு அமர்ந்து அருள்பாலிக்கும் ஸ்ரீ மும்மூர்த்தி விநாயகர் கோவிலின் உள் ஸ்ரீ வில்வவனேஸ்வரர் என்ற திருப்பெயருடன் அமர்ந்து அருள்பாலிக்கிறார் ஸ்ரீ சிவபெருமான்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஸ்ரீ வில்வவனேஸ்வரர். இவ்விறைவனை தரிசித்து வழிபட்டு வந்தால் மனத்துயர் நீங்கவும், கல்யாண வரம் பெறவும், குழந்தை பேறு கிடைத்திடவும், வேலைவாய்ப்பு கிடைத்திடவும், தொழில் செழித்தோங்கவும், உத்தியோகத்தில் உயர்வு கிடைத்திடவும் அருள் புரிவார். இரண்டாவதாக இக்கிராமத்தில் கோவில் கொண்டு அருள்பாலித்து வரும் வைணவ கோவிலான அருள்மிகு ஸ்ரீ கோதண்டராமர் சுவாமி மற்றும் ஸ்ரீ வேணுகோபால சுவாமி கோவிலின் உள் பிரகாரத்தில் வடகிழக்கு பகுதியில் ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர் எனும் திருப்பெயர் கொண்டு அமர்ந்து அருள் பாலிக்கிறார்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ ஜம்புகேஸ்வரர். இச்சிவபெருமானை வணங்கி வழிபாடு செய்து வந்தால் கணவன் மனைவியர் இடையே ஒற்றுமை ஏற்படும். கன்னிப் பெண்களுக்கு நல்ல கணவர் அமைவார். தண்ணீர் பஞ்சமின்றி விவசாயம் செழித்தோங்க அருள் புரிவார். மூன்றாவதாக அச்சிவபக்தருக்கு சமுத்திரஸ்தானம் செய்ய பலனை தருவதாக கூறி சிவபெருமான் திருவருளால் அமைக்கப்பட்ட பாலசமுத்திர குளம் தற்போது அது பெரிய குளம் என அழைக்கப்பட்டு வருகிறது. அத்திருக்குளத்தின் வடக்கே முழு முதற் கடவுளான ஸ்ரீ விநாயகப் பெருமானுக்கு அமைந்துள்ள ஸ்ரீ ஆபத் சகாயர் விநாயகர் கோவிலின் உள் ஸ்ரீ மாத்ரு பூதேஸ்வரர் எனும் திருப்பெயர் கொண்டு அருள்பாலிக்கிறார்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ மாத்ரு பூதேஸ்வரர். தாயை இழந்து தவிக்கும் குழந்தைகள் இவ்விறைவனை தரிசித்து வேண்டி வழிபாடு செய்துவரின் திக்கற்ற அவர்களுக்கு இப்பெருமான் தாயாக இருந்து அரவணைத்து காத்தருள்வார். நான்காவதாகவும் ஐந்தாவதாகவும் தான் அருள்மிகு ஸ்ரீ கற்பகவல்லி அம்பிகையுடன் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் சிவன் கோவிலின் பிரகாரத்தில் உள்ள ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி சுவாமி சன்னதி அருகே கிழக்கு நோக்கியவாறு ஸ்ரீ துரோணகிரீஸ்வரர் மற்றும் ஸ்ரீ கோகர்ணேஸ்வரர் எனும் திருப்பெயர்கள் கொண்டு அருள்பாலிக்கிறார்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ துரோணகிரீஸ்வரர். ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலில் அமர்ந்துள்ள இப்பெருமானை தரிசித்து வேண்டி வணங்கி வந்தால் ஏழு ஸ்வரங்களுடன் இசையில் சிறந்து விளங்க இவ்விறைவன் அருள் புரிவார். ஸ்ரீ கோகர்ணேஸ்வரர். ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவிலில் அமர்ந்துள்ள இப்பெருமானை தரிசித்து வேண்டிவரின் விலை மதிப்புள்ள பொருட்கள் காணாமல் போயிருப்பின் அவை திரும்ப கிடைத்திடவும், திருமணத் தடைகள் நீங்க பெறவும், குழந்தை வரம் பெற்றிடவும் இப்பெருமான் அருள் புரிவார். ஆறாவதாக இவ்வாண்டு மார்ச் மாதம் தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்திற்கு சென்றபோது யாமும் திரு குமார் அவர்களும் இத்தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமத்தின் மேற்கே உள்ள மருதந்திட்டு என அழைக்கப்படுகின்ற வயல்வெளி பகுதியில் சுமார் நாற்பத்தைந்து நிமிடங்கள் தொடர்ந்து தேடியும் இப்பகுதியில் பலரால் தரிசிக்கப்பட்டும் இங்கே அமர்ந்து அருள்பாலித்து கொண்டிருந்ததாக கூறப்படும் ஸ்ரீ மத்தியார்ஜுனேஸ்வரர் என்ற திருப்பெயருடன் அருள் புரிந்த சிவ வடிவத்தினை எங்களால் காண இயலவில்லை.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
எப்படியாவது அவரை தரிசித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு மறுபடியும் ஏப்ரல் மாதம் திரு டி குமார், திரு ஏ ராஜேந்திரன், மற்றும் யாம் ஆக மூவருமாக ஸ்ரீ மத்தியார்ஜுனேஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்ட இறைவனை சிவ சிந்தனையோடு மீண்டும் அதே மருதந்திட்டு என்ற அவ்வயல்வெளி பகுதிக்கு சென்று சுமார் ஒரு மணி நேரமாக தேடியும் அவ்விறைவனை எங்களால் காண இயலவில்லை.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
ஆனால் அவ்விருவரும் மட்டுமே கண்ட காட்சி சுமார் பத்து அடி நீளமும் மிக தடிப்பான, அதாவது ஸ்ரீ சிவபெருமான் கழுத்தில் அணிந்து கொண்டிருப்பது போன்ற ஒரு சர்ப்பம் மட்டுமே.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
நாங்கள் மூவரும் மனதில் அவ்விறைவனை காண இயலவில்லையே என்ற எண்ணத்தோடும் கவலையோடும் பேசியவாறு வயல்வெளியில் திரும்பிக் கொண்டிருக்கையில் ஒருவர் சற்று தூரத்தில் தனது தலைமேல் சுமையோடு சென்று கொண்டிருந்தார். அவரை திரு குமார் அவர்கள் அணுகி விசாரித்த போது அவர் ஒரு சிவலிங்கத்தினை இப்பகுதியில் பல ஆண்டுகளுக்கு முன் பார்த்து உள்ளதாகவும், ஆனால் அச்சிவலிங்கம் சிலரால் இப்பகுதியில் இருந்து சுமார் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்துச் செல்லப்பட்டு விட்டதாகவும் தெரிவித்தார். குறிப்பான விவரம் ஏதும் தனக்கு தெரியாது என தெரிவித்து விட்டதாக திரு குமார் அவர்கள் என்னிடம் தெரிவித்தார். ஸ்ரீ மத்தியார்ஜுனேஸ்வரர் என்ற திருப்பெயருடன் கூடிய அச்சிவலிங்கம், அதாவது ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமியால் ஸ்தாபிக்கப்பட்ட அச்சிவ வடிவத்தினை அப்பகுதியில் நாங்கள் இருமுறை தேடியும் காண முடியாவிட்டாலும் ஏதோ ஒரு திருப்பெயரில் அப்பெருமான் ஏதோ ஒரு பகுதியில் கோவில் கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருப்பார் என்ற உணர்வோடு அவ்வயல்வெளி பகுதியிலிருந்து திரும்பினோம். ஓம் நமச்சிவாய. ஸ்ரீ மத்தியார்ஜுனேஸ்வரர் இவ்விறைவனை இருமுறை தேடியும் இப்பெருமான் எங்கள் கண்களுக்கு தென்படவில்லை. அவர் தென்பட்டிருந்தால் அவரை வேண்டி வணங்கி வழிபடுவோருக்கு பிரம்மஹத்தி தோஷம் நீங்கப் பெறவும், மேலும் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கப் பெறவும் அருள் புரிந்து கொண்டிருப்பார். ஏழாவதாக தலைஞாயிறு அக்ரஹாரம் கிராமம் செட்டித்தெருவில் உள்ள ஸ்ரீ ஞானாம்பிகா திருக்கோவிலில் ஆந்திர பிரதேச மாநிலத்தில் வாயு லிங்கமாகவும் பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகவும் விளங்கக்கூடியதுமான காளஹஸ்தியில் அருள்மிகு ஸ்ரீ ஞானாம்பிகை சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரருக்கு இணையாக போற்றப்படுபவருமான ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் இத்திருத்தலத்தில் சிவபெருமான் தனது பக்தருக்காக அருள்மிகு ஸ்ரீ ஞானாம்பிகா சமேத ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் என்ற திருப்பெயர் கொண்டு அருள்பாலித்து வருகிறார்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஸ்ரீ காளஹஸ்தீஸ்வரர் இச்சிவனாரை நேரில் தினமும் தரிசித்து வேண்டி வணங்கி வந்தால் தீராத நோய்களையெல்லாம் தீர்த்து வைப்பார். எட்டாவதாக இதே திருக்கோவிலின் பிரகாரத்தில் அருள்மிகு ஸ்ரீ நேத்ராபனேஸ்வரர் என்ற திருப்பெயரிலும்
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஸ்ரீ நேத்ராபணேஸ்வரர் இவ்விறைவனை தரிசித்து போற்றி வணங்கிடுபவர்களுக்கு தேவையான பொன் பொருளை அருள்வதுடன் அவர்களை நாடி வரும் சிவனடியார்களுக்கு அமுதளித்து மகிழ வேண்டியும் அருள் புரிவார். ஒன்பதாவதாக இக்கிராமத்தில் இருந்து கிழக்கே சுமார் இருபத்தி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வேதாரண்யம் என்ற திருத்தலத்தில் கோவில் கொண்டு அருள்பாலிக்கும் சிறப்புமிகு திருப்பெயரான திருமறைக்காடர், அதாவது ஸ்ரீ வேதாரண்யேஸ்வருக்கு இணையாக இத்திருக்கோவிலில் ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் என்ற திருப்பெயரில் தனது பக்தருக்காக இங்கே அமர்ந்து அருள் பாலிக்கிறார்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஸ்ரீ வேதாரண்யேஸ்வரர் இப்பெருமானை தினமும் தரிசித்து வணங்கி பிரார்த்தித்து வந்திடின் பாவங்கள் விலகும், நாகதோஷம் இருப்பின் நீங்கப் பெறும், துயர் நீங்கும், மன அமைதி கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழில் விருத்தி பெறும், உத்தியோகத்தில் உயர்வும் பெற்றிடலாம். எமது அடுத்த நிறைவு பகுதியில் இதர ஒன்பது சிவரூபங்களை பற்றி விரிவாக காண்போம். ஓம் நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, இந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.